பெண்களுக்காக குரல் கொடுக்கணும், குழந்தைங்களுக்காக குரல் கொடுக்கணும். ஒரு பெண்களுக்காக குரல் கொடுக்கணும், குழந்தைங்களுக்காக குரல் கொடுக்கணும். ஒரு இப்ப மழை மழை டைம் வந்துருது, சென்னையில ஏதோ ஒரு ஃப்ளட் வந்துருச்சு, இல்ல ஏதோ ஒரு ஏரியால ஃப்ளட் வந்துருச்சு. அந்த நேரம் ஃபேமிலியை விட்டுட்டு பொதுமக்களை வந்து இது பண்ணணும், சேவ் பண்ணணும், அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி லேடிஸ் இறங்கி வருவீங்களா? சொல்லுங்க, இறங்கி வருவீங்களா? அந்த அந்த மாதிரி வர்றதுக்கு உண்டான மென்டாலிட்டியும் அதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறவங்க மட்டும்தான் எஸ்எஸ்ஜில இருக்க முடியும். சரியா? இன்னைக்கு ஸ்டார் மீடியா சகோதரி வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு யாருங்க மட்டும்தான் எஸ்எஸ்ஜில இருக்க முடியும். சரியா? இன்னைக்கு ஸ்டார் மீடியா சகோதரி வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு, யாரு சுமிய கூப்பிட்டுக்கிட்டு கொண்டு போய் அங்க கொண்டு போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார் மீடியா சகோதரி வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு, யாரு சுமிய கூப்பிட்டுக்கிட்டு கொண்டு போய் அங்க கொண்டு போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போ போனாங்க. நான் என்ன சொன்னேன், என் கூட வந்தா சட்டத்திற்குட்பட்டு உன்னை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சு போலீஸ் ஸ்டேஷன் மூலியமா தான் அவங்க வீட்டுக்கு நான் அனுப்புவேன் அப்படின்னு சொன்னேன். சரியா? ஆனா சகோதரி என்ன சொன்னாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு பரவாயில்ல, நான் வந்து ஃபியூச்சர்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்தா கூட அதை ஃபேஸ் பண்ணிக்கிறேன், இந்த பொண்ணு நல்லபடியா போய் வீட்டுல செட்டில் ஆனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிஸ்க் எடுத்து சென்னையில இருந்து மதுரைக்கு வந்திருக்காங்க. சரியா? சோ இந்த மாதிரியான சில வேலைகளை வந்து அதாவது டிராவல் பண்ணணும். இந்த இந்த மாதிரி வந்து பாம்பு, தேளு, பூரா, நட்டுவாக்கிளி, பேய், பிசாசு, சரியா, பிராஸ்டியூஷன் நெட்வொர்க்கு, ரவுடி கும்பல், செக்ஸ் மாஃபியா, திருட்டு கும்பல், பிளாக்மெயில் கும்பல் எல்லாமே இருக்கும் இங்க. எல்லாத்தையும் பார்க்கணும். தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும். இப்ப யாருமே, இப்ப ஒரே ஒரு உதாரணம், ஒரு இடத்துல இப்ப அடுத்து நான் ஜெயசுரதியோட அஹ் ஜெயசுரதி ஃபேமிலிக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்க ஃபேமிலி இந்த இஷ்யூவை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணி தரேன். அந்த அம்மா சில வந்து சில கோரிக்கைகளை என்கிட்ட வச்சிருக்காங்க, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அம்மா சகோதரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. நானும் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
இப்போ ஜெயசுரதி ஃபேமிலிக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சமுதாயத்துல ஒன் பை ஒன்னா தான் நம்மளால பண்ண முடியும். இப்ப நீங்க பத்து பேர் இருந்தீங்கன்னா நான் இந்த இஷ்யூ பாக்குறேன், நீங்க அந்த இஷ்யூ பாருங்க அப்படின்னு சொல்லிடுவேன், அவ்வளவுதான். ஸோ வந்து ஒரே நேரத்துல பல பெண்கள், அதாவது ஒரு பெண், ஒரு வீரமா ஒரு பெண் இறங்கியே இவ்வளவு தூரம் சாதிக்க முடியுது அப்படின்னும் போது என்ன மாதிரி பல பெண்கள் இறங்குனா இந்த சொசைட்டிய, இந்த யூடியூப, இந்த நிறைய இருக்கும். சரியா? நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். என்ன பண்ணுவாங்க, உங்க மேல ஒரு கதை கட்டுவாங்க. சரியா? நீங்க வந்து யாரையோ ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லுவாங்க. பல பல கேஸுகளை பார்க்க வேண்டியிருக்கும். சரியா? நீங்க சொசைட்டிக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு இறங்கிட்டீங்கனாலே உங்க மேல ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து கேஸ் இருக்கும். இதுக்கெல்லாம் தைரியமா இருக்கணும். சரியா? இப்ப கால் பண்ண சகோதரிக்கு தான் கேக்குறேன், பாத்துட்டு தான் இருப்பீங்கன்னு தெரியும். ஒரு பத்து கேஸ் வரும். ஆனா அந்த கேஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து பாத்துக்கலாம், கோர்ட்ல பாத்துக்கலாம். கோர்ட்டு சட்ட சட்டத்துக்கு நம்ம வந்து புரிய வைக்கலாம். இப்ப அப்படியே கொஞ்சம் அப்படியே டிஸ்ட்ராக்ட் ஆகி வேற பக்கம் போகுது. நான் இருங்க விஷயத்துக்கு வரேன். ஒரு பர்சன், அதுவும் லேடிஸ், இந்த மாதிரி இறங்கி சோசியல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களோட இமேஜை முதல்ல கை வைப்பாங்க. ஏன்னா இதுங்கெல்லாம் வந்து கேட்பாரற்று, கேட்கறதுக்கு ஆள் இல்லாம நினைச்சபடி திரிஞ்சது இடம் கருத்தை வந்து மக்கள் மத்தவங்களும் கேட்டுக்கட்டும். சோ மக்களோட எதிரி, என்னோட எதிரி கிடையாது சிக்காபாய். சிக்காவோட கேரக்டருக்கு வந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன், சரியா? ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்ற பீப்புளை வந்து நான் தப்பா பேச.